ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன ஒரு டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பு. சூப்பு வந்து முருங்கைக்கீரை சூப்பு. இயற்கை முறையில் எப்படி சூப்பு செய்யுதுன்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பு உங்களுக்கு பிடிக்குன்னா சூப்பு எப்படி செய்யணும்னு பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு பொருள் நல்லெண்ணெய் 50 ml சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். அடுத்தது வந்து மிளகு சீரகம். மிளகை வறுத்து நான் வந்து உடச்சி வச்சுருக்கேன். உரலில் வந்து இடித்து அழகாக வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மிளகை வந்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். செக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து வந்து சீரகம், மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே வந்து வதக்கி ஒரு வச்சுருக்கேன். அடுத்தது தக்காளி, அடுத்து இஞ்சி பூண்டு உரலில் வச்சு இடித்து வச்சுருக்கேன். ரெண்டாவது ஆனியன். அடுத்த பொருள் அதாவது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் 15 அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பச்சை பயிறு ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிறு ஒரு 25 கிராம் ஊற வச்சு கழுவி வைக்கணும். பச்சை பயிரை சூப்பு செய்யக்குள்ள நம்ம ஊற வைக்கணும் கண்டிப்பாக. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகை வந்து வறுத்து அதை நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு உண்டான தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன் தேவையான அளவு. முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து செய்ய போகிறது வந்து முருங்கைக்கீரை சூப்பு தான். ஆனால் வந்து 3 பேருக்கு உண்டான சூப்பு நம்ம வந்து இப்போ செய்ய உண்டான பொருள் தான் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சூப்பு வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து அடுப்பை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணியிருக்கணும். ஆன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு அடுத்து இதில் வந்து ஒரு இது வந்து கடாய், அதாவது நீங்கள் கடாய் சொல்லுவாங்க, இது வந்து எங்கள் ஊரில் வாணல்னு சொல்லுவாங்க, எண்ணெய் சட்டின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே இதில் எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து இந்த வாணல் நாங்கள் சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து இதில் வந்து பண்ண போகிறோம். பாருங்கள், இதில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வாஷ் பண்ணது உண்டானது. வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து நல்லா வந்து காயிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது அதில் ஆட் பண்ண வேண்டிய பொருள் எண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் 50 ml add பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா வந்து காயணும். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறினோடனே அது மேலேருந்து ஒரு ஆவி வரும். அந்த ஆவி வந்தோடனே தான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சின்ட்டு ஒரு பத நிலைமைக்கு வந்துடுதுன்ட்டு அர்த்தம். இதில் இப்போதைக்கு நம்ம வந்து அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணும். எப்பயுமே வந்து நம்ம பொருள் வதக்கக்குள்ள எந்த பொருள் டிஷ்ஷு செஞ்சாலும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். அடுத்தது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆவி பறக்கிற ஸ்டேஜ் வந்துச்சுங்களா, நல்லா பாருங்கள், ஆவி பறக்கிற ஒரு ஸ்டேஜில் வந்துடும். இது போல் இருக்கிற டைமில் நம்ம வந்து இதில் நம்ம வச்சுக்கிற வெங்காயத்தை வந்து நம்ம அதில் வந்து ஹாட் பண்ணணும். வெங்காயத்தை ஹாட் பண்ணணும். வெங்காயத்தை ஹாட் பண்ணி இதில் வந்து நம்ம வந்து வதக்கணும். இதை போட்டு பாருங்கள், சின்ன வெங்காயம் எப்படி இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம போட்டு நல்லா எப்பயுமே எண்ணெயில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை தான் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு பொருளும் நம்ம வந்து எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் இப்போ வந்து நம்ம வந்து மிளகு சீரகத்தை இதை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ண வேண்டியது இல்லை. ஏன் ஆட் பண்ணக்கூடாதுன்னா அது வந்து எண்ணெயில் வந்து ஹீட்டில் வந்து ஒரு பிளாக்காக கருப்பாக மாறிடும். அதனால் நம்ம வந்து அதுக்கு மாறக்கூடாதுன்னு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தான் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் நம்ம போட்டுக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பபுள்ஸ் மாரி மாறும். நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ எந்த ஆயில் எடுத்து யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த இது வராது. ஆனால் நல்லெண்ணெயில் மட்டும்தான் செக்கு, சுத்தமான செக்கு நல்லெண்ணெயில் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு வரும். இது வந்து பாருங்கள், இது போல் வந்துங்கன்னு இருக்கும். இதுமாரி வந்துன்னு இருக்க டைமில் நம்ம வந்து ஒரு இது டிஷ்ஷு வந்து எப்படி இருக்குதுன்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும் தான் நம்ம வந்து இது மாதிரி பண்ணியிருக்கோம் இந்த டிஷ்ஷில். இதை வந்து இப்போ நம்ம வந்து இப்படி வந்து இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு பண்ணணும். ரொம்ப வந்து தேய்க்கக்கூடாது. வெங்காயம் வந்து எண்ணெயில் வதங்கக்குள்ளே வெங்காயம் வந்து பிரிஞ்சிடும். இதில் சின்ன சின்ன வெங்காயம்லாம் பாருங்கள் பிரிஞ்சிட்டு இருக்கும். நம்ம சாப்பிடக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் சின்ன வெங்காயம் சூப்புனாவே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்லெண்ணெயில் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம இயற்கை முறையில் செய்கிறதுனால உடம்புக்கு நல்லது. நல்லெண்ணெய் போட்டு ஆட் பண்ணுறதுனால உடம்புல இருக்கிற சளி பிரச்சனையும் தீரும். சின்ன வெங்காயம் சளி, நல்லெண்ணெயும் போடக்குள்ள சளி பிரச்சனை தீரும். முருங்கைக்கீரை சூப்பு ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கவங்க செஞ்சு சாப்பிட்டா நல்லது. ஜவ்வு தேய்மானவங்களுக்கும் சாப்பிட்லாம். இரும்பு சத்து அதிகமாக உள்ள சூப்பு இது. அடுத்தது வந்து முட்டி தேய்மானம், அனைத்து மருத்துவ குணங்களும் உள்ள சூப்பு இது. முருங்கைக்கீரை நீங்கள் சூப்பு இந்த குளிர்காலத்தில் செஞ்சு சாப்பிட்டுக்கினே வரக்குள்ளே உங்களுக்கு வந்து அவ்வளோ உடம்பு வந்து ஒரு ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது. இது நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி வதங்கு பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த நுரத்தன்மை அது வருது பாருங்கள். இது போல் வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து பொறுமையாக வந்து வதக்கணும். போட்டு நம்ம போட்டு ஃபாஸ்ட்டாக வந்து செய்யக்கூடாது. ஃபுல்லாக இப்படி ஒரு கிண்டல் இப்படி ஒரு கிண்டல் தான் செய்யணும். ரொம்ப வந்து அதை வந்து நம்ம கிண்டக்கூடாது. நமக்கு அடுத்து வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து ஆட் பண்ண வேண்டிய பொருள் இப்போ தான் நம்ம ஆட் பண்ணுற பாருங்க. மிளகு சீரகம், மிளகு சீரகத்தை ஆட் பண்ணுறோம். இப்போ இது நம்ம போடக்குள்ளே அடுத்து நம்மளுக்கு வந்து அது ஒரு முறையாக ஒரு நுரத்தன்மை, அதுக்கு உண்டான ஆயில் கண்டென்ட் இருக்கிற நல்லெண்ணெயில் இருக்கிற அனைத்து ஒரு இதுவும் ஃபேட்டும் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சத்தெல்லாம் வெளியில் வரும். பாருங்கள், நல்லா அந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்காதீங்க. நல்ல வீடியோ வந்து நல்ல ஒரு இதாக போகும். வீடியோ நல்லா வந்து ஓட்டி பார்க்குறதுனால வந்து என்ன சொல்கிறேன்ட்டு உங்களுக்கு புரியாது. நான் இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு, பூண்டு எந்த அளவு பூண்டுனா ஒரு 4 பூண்டு, ஒரு சின்ன சாக்லேட்டு அளவு உள்ள ஒரு இஞ்சி, இதுதான் நம்மளுக்கு போதுமானது. இதே நம்மளுக்கு வந்து ஒரு காரத்தன்மை வந்துடும். இதில் நம்ம வந்து வேறு எக்ஸ்ட்ரா வந்து பொருள் எந்த காரத்துக்கும் நம்ம சேர்க்கல. மிளகும் இஞ்சி பூண்டு வெங்காயம் இதை தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்கலாம். அது நான் எப்போ சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மிளகாத்தூள் எந்த டைம் ஸ்டேஜில் சேர்க்கணுன்ட்டு நான் உங்களுக்கு இப்போ பார்க்க சொல்லுவேன். நீங்கள் அந்த டைமில் தான் சேர்க்கணும் காரத்துக்கு. இதில் நல்லா எப்படி பாருங்களேன், அந்த நுரத்தன்மை வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வருது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஒரு டேஸ்டியான ஒரு இது சூப்பு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமான சூப்பு. நல்லெண்ணெயில் செஞ்சு சின்ன வெங்காயம் பார்க்குறதுக்கே இன்னும் ஒரு நல்ல ஒரு சூப்பு இது. சளி இது போல் நம்ம செய்யக்குள்ளே தான் உடம்புல இருக்கிற சளி பிரச்சனைலாம் தீரும். இது நல்ல ஒரு ரெமெடி. இது நல்ல ஒரு சூப்புன்னு சொல்லலாம். இயற்கையான முறையில் ஒரு சைவ சூப்புன்னு நல்லா சொல்லலாம். பார்க்குறதுக்கு நல்லா இது போல் நம்மளை நல்லா வதங்கி வரும். இந்த மாரி வதங்கி வரக்குள்ள சிம்மில் தான் வச்சுருக்கோம் பாருங்கள். லோ ஃப்ளேமில் தான் நம்ம அடுப்பு வச்சுருக்கோம். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் தான் நம்ம வந்து எப்பயுமே வந்து அடுப்பு இது பண்ணணும். இதில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது வந்து தக்காளி. இந்த ஒரு தக்காளி இதை பாருங்கள், இந்த தக்காளியை ஆட் பண்ணணும். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கணும். நல்லா வதக்கிட்டு அடுப்பை வந்து நம்ம வந்து ஸ்லிம்மில் வச்சு நம்ம வந்து இது பண்ணணும். அடுத்தது நல்லா இந்த நல்லா பாருங்கள், இது நல்லா வந்து ஒரு அடுப்பு வந்து நல்லா ஒரு வதங்கி ஒரு தன்மை ஒரு குழுவாக இருக்குது. இதில் வந்து நல்லா ஒரு கலரிங்காக இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வந்து வதங்க வதங்க அதே ஒரு கலர் கொடுக்கும். இந்த கலரில் நம்ம லைட்டாக மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா நம்ம ஆட் பண்ணலாம், நம்மளுக்கு கலரிங் வேணும்னா. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மஞ்சத்தூளை நம்ம வந்து யூஸ் பண்ணதால். ஆனால் பாருங்கள், நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், லைட்டாக போட்டு வச்சுருக்கோம். இந்த கலரில் இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 150 ml soup, அதுக்கு உண்டான உப்பு ஆட் பண்ணுறோம். அதுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml சூப்புக்குன்னா மொத்தம் வந்து 550 ml நம்மளுக்கு சூப்பு தேவைப்படுகிறது 3 பேருக்கு. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு 600 ml தண்ணி வச்சா போதும். நம்மளுக்கு வந்து நம்ம வந்து சுண்டி நல்லா ஒரு ஏதாவது ஒரு ஸ்டேஜுக்கே வரும். நம்ம வந்து முருங்கைக்கீரையை நம்ம எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கோம். நல்லா ஒரு தன்மை, ஒரு குழகுழப்பு தன்மை நம்மளுக்கு நல்லா கொடுக்கும் சூப்பில். சூப்பு பாருங்கள் நல்லா கொதிக்கும். தண்ணியில் ஆட் பண்ணுற பாருங்கள். நல்லா எப்பயுமே பார்த்தீங்கன்னா சூப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை விட டபுளாக தண்ணி வச்சிங்கன்னா அளவுக்கு சூப்பு வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
3 பேருக்கு உண்டான இது ரெடி ஆயிடுச்சு.
இது பாருங்கள் எந்த அளவுக்கு வரும் பாருங்கள்.
இப்போ வந்து 3 பேருக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து எவ்வளோ ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 ml அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம்.
நல்லா வந்து ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு குழைய விடணும். இதில் வந்து நான் எப்போ கீரை சேர்க்குறேன் பாருங்கள். இது வந்து இதை இதுமாரி வச்சிட்டோம்.
அதுக்கு அடுத்தது இந்தமாரி தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணோன்னே இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கணும்.
இதில் அடுத்தது வந்து நம்ம வந்து பச்சை பயிரை சேர்க்கணும். இந்த பச்சை பயிரை ஊற வச்ச பச்சை பயிரை வச்சு ஹை ஃப்ளேமில் வைக்கணும்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து ஹை ஃப்ளேம் வைக்கணும் அடுப்பை.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இப்போ சேர்க்க வேண்டியதுலாம். ஏன்னா தண்ணி ஊற்றிட்டோம் இல்லைங்களா, அதனால் இப்போ இந்த டைம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலாம்.
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதுமாரி பாருங்கள்,
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்தது வந்து இதில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இதில் பாருங்கள், நான் வந்து சேர்த்துருக்கேன் பாருங்கள்.
வச்சுட்டு இந்த டைமில் நம்ம பாருங்கள் லைட்டாக வந்து கொதிக்கிறதுக்கு வந்து அது பாருங்கள் உள்ளே வந்து பபுள்ஸ் மாரி லைட்டாக வருதுங்களா.
நான் வந்து இப்போ வந்து அந்த பச்சை பயிறு ஊற வச்ச பச்சை பயிரை வந்து இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம்.
இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற பச்சை பயிர் வந்து நம்ம ஆட் பண்ணணும்.
இந்த ஊற வச்ச பச்சை பயிரை வந்து இதில் சேர்த்துட்டு அடுத்தது நம்ம வந்து கொஞ்சம் அந்த ஒரு பபுள்ஸ் போல் கீழே இருந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வர டைமில் வரும்.
இதில் ஆட் பண்ணணும்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதேமாரி ஸ்டேஜில் லைட்டாக வரும் பாருங்கள். இந்த வீடியோ நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது வரும், லைட்டாக வருதுங்களா. அந்த டைமில் தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுருக்க டைமில் அப்படியே ஒரு பபுள்ஸ் வர டைமில் இந்த டைமில் தான் இதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து கீரை சேர்க்கணும். ஏன் பச்சை பயிரை ஊற வச்சுக்கிறோன்னா, நம்ம வந்து பச்சை பயிரை போட்டு வேக வைக்கக்கூடாது. அதுக்கடுத்து இப்போ வந்து நான் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சுத்தமான மிளகாத்தூளாக இருக்கணும். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளாக தான் இருந்தால் தான் சேர்க்கணும். அப்படின்னா நீங்கள் சேர்க்கவே தேவையில்ல. ஆனால் எனக்கு வந்து நாங்கள் காரம் கொஞ்சம் தேவைப்படுறதுனால நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் வந்து சுத்தமாக இது வந்து மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் வந்து இதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு காரம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிளகாத்தூளை சேர்த்தோடனே அந்த ஒரு குழம்பு தன்மை உள்ள ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது வந்து நம்ம கீரை போட்டோடனே அதனோட பச்சை வாசனைலாம் வெளியில் இதில் போய் சேரக்குள்ளே அந்த குழம்பு தன் வாசனை குறைஞ்சி சூப்புனுடைய வாசனை நம்மளுக்கு வந்து வந்துடும். இந்த டைமில் இப்படி தான் இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் ஒரு இதாகவும் இருக்கும். நம்ம கீரை சேர்க்கக்குள்ளே தான், சேர்த்த உடனே தான் அந்த சூப்பினுடைய ஸ்டேஜுக்கு அது வரும். அது வரைக்கும் இப்படி தான் நம்மளுக்கு இருக்கும். என்னடா அது இப்படி வரலன்ட்டு நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்ல. இந்த ஃபுல் வீடியோ பார்த்துக்கினே வாங்க. இது எப்படி மாறுதுன்னா, இது அவுட்புட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு சிறந்த முறையில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது போல் கொதிக்குதுங்களா, இதுமாரி நம்ம கொதிக்கணும். திரும்பவும் அதேமாரி கீழே வந்து நம்மளுக்கு வந்து டாட் டாட்டாக ஒரு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்து பாருங்கள். இந்த டைமில் தான் நம்ம திரும்ப அடுத்து இப்போ கீரையை சேர்க்க போகிறோம். கீரை இப்போ இதுக்கு வந்து சேர்க்கணும். இதில் வந்து நம்மளுக்கு வந்து சேர்க்குற பாருங்கள். கீரை வந்து எவ்வளோ அளவுக்கு நம்ம வந்து கீரையை எக்காரணம் கொண்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம கொழுந்து கீரையாக இருக்கணும். போட்டு கொதிக்க வச்சு இதுமாரி மூடி வச்சுக்கணும். மூடி வச்சுட்டு அடுத்து வந்து இதை கொதிக்க விடணும். நல்லா கொதித்து ஒரு சைடில் வந்து ஆவி வரும். நம்ம இது போல் வந்து அந்த பிளேட்டை எடுக்கணும். பிளேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து கொதித்து நல்லா எப்படி வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த சூப்புக்கு உண்டான ஒரு பதம் வந்துடுச்சிங்களா? அந்த குழம்பு தன்மை மாறிடும். இந்த கீரையில் இருக்கிற பச்சை வாசனை ஃபுல்லாக அந்த மசாலாவில் ஏறிக்கும். ஏறின உடனே நம்மளுக்கு வந்து அந்த சூப்பினுடைய தன்மை வந்துடும். இதை நம்ம வந்து ரொம்ப நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க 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 நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான சூப் அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொதிக்க வைக்கணும். நம்ம டபுளாக தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சோன்னே இது போல் நம்மளுக்கு கொதிக்கும். கொதிக்க கொதிக்க நம்ம ஊற வச்சிக்கிற பச்சை பயிறு இதுலேயே நம்மளுக்கு வந்து பாயில் ஆகிடும். நல்லா வெந்து நம்மளுக்கு வந்துடும். கீரையும் நம்மளுக்கு வெந்து வந்து அதனுடைய பச்சை வாசனை ஃபுல்லாக அதிலே ரொட்டேஷன் ஆகி அந்த குழம்பு தன்மை உள்ள இது வந்து மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி கீரை போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்து இப்போ இது எப்படி ஒரு கொதி நிலையில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப் வந்து கொதிக்கணும். நல்லா கொதிக்க விடணும். ஒரு கால் மணி நேரமாச்சு நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ பாருங்கள் நல்லா அவ்வளோ இருக்குது. நம்ம கீரை வந்து நம்மக்கிட்ட மரம் இருந்ததுனால நம்ம எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம் கீரை. அதனால் உங்களுக்கு இப்போ எனக்கு எவ்வளோ குழ குழப்பு தன்மை இருக்குது பாருங்கள். எந்த ஒரு பொருளும் நம்ம ஆட் பண்ணல. நீங்கள் வெளியிலனா நீங்கள் வாங்கினீங்கன்னா இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு உங்களுக்கு ஆட் பண்ணி ஒரு இயற்கை முறையில் இருக்காது. நம்ம இதிலேயே பாருங்கள், எந்த பொருளும் இல்லாமல் ஒரு கட்டியாக ஒரு இதில் வச்சுக்கோம். இப்போதைக்கு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். லோ ஃப்ளேமில் வச்சு நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாற போகிறோம். இப்போ வந்து இதில் மிளகுத்தூள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே வந்து ஆட் பண்ணுறோம். இது வந்து கரெக்டான ஒரு காரம் இருக்கும். காரம் நம்மளுக்கு பத்தலைன்னா மிளகுத்தூளை தூவி மேலே சாப்பிட்டுக்கலாம்.
உப்பு வேணும்னாலும் கரெக்டாக இருக்கும். உப்பு நம்மளுக்கு வேணும்னாலும் அடுத்தது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கிண்டு கிண்டிடுறோம். இது எல்லாமே மிக்சிங் ஆகி அந்த சூப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகினே இருக்கும். இப்போ நம்மளுக்கு வேணுன்றவங்களுக்கு நம்ம வந்து எல்லாருக்கும் இப்போ பரிமாற போகிறோம். ஒரு ஒரு கிண்ணத்தில் எடுத்து இது எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து இது பண்ணணும். இங்கே பாருங்கள், நம்ம ஒரு கிண்ணம் வச்சுருக்கோம். இந்த கிண்ணத்தில் சூப்பு போட்டு மிளகுத்தூளை நம்ம வந்து தூவி இது கொடுத்துறோம். உங்களுக்கு சூப் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் இன் பட்டனை அழுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அனைத்து வீடியோவும் நம்ம சேனலை வந்து போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப் ரெமெடி பண்ணியிருக்கேன். இது ஏதாவது ஒரு குற்றம் குறை இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது இயற்கை முறையில் செஞ்ச ஒரு சூப்பு எந்த அளவுக்கு ஒரு ஒரு இது இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பெல்லாம் வந்து ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு தன்மையான ஒரு குழகழப்பான கட்டி தன்மை ஒரு எந்த ஒரு பொருளும் நம்ம இதில் ஆட் பண்ணலை. எவ்வளோ ஒரு சூப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச சூப்பு இயற்கை முறையில் செஞ்சுருக்கேன்.